திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு ஒன்பதாம் திருமுறை சேந்தனார் இவருடைய வரலாறு பார்க்க போகிறோம். நாயன்மாரில் சேந்தனார் நாயனார் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். இவர் வந்து திருவாதிரை களி உருவான வரலாறு நாயகன் இவர். இந்த நாயனார் தில்லை நடராஜனுக்கு களி செய்து படைப்பார். அது எப்படின்னா நம்ம இப்போ இந்த வரலாறு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய பதிவு முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் அறுபத்தி மூன்று நாயன்மார் வரலாறு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போ எளிமையான முறையில் கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்குறேன். இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. அருமையாக கேட்டு எல்லா வளமும் பெற்று நலமாய் வாழ இறைவனுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். வாங்க இப்போ நம்ம சேந்தனாருடைய வரலாறு பார்ப்போம். இவர் வந்து காதறந்த ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே அப்படின்னு சொன்ன பட்டினத்தாருடைய கணக்கு பிள்ளை சேந்தனார். அவர் அவரு தேவையில்லைன்னு அப்போ வந்து இவர் என்ன செய்கிறாரு, அவரே போயிட்டார். சொத்தெல்லாம் வாரி ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்ட பிறகு கணக்கு பிள்ளைக்கு வேலை ஏது? கணக்கு பிள்ளைக்கு வேலை இல்லை. அப்போ அவருடைய பட்டினத்தாருடைய சொந்த பந்தங்கள்லாம் இவர் மேலே வெறுப்பு வந்து இவர் வாரி எப்படி கொடுக்கலான்னா அவர் சொல்லிட்டார்ல, எப்போ எப்போனா போட்டோன்ட்டு போயிட்டார். அப்படி சொல்லிட்ட பிறகு சொந்த பந்தங்களுக்கு எப்படி இவர் கொடுப்பாரு? ஆகையினால இவர் இந்த சொந்த பந்தங்களுக்கெல்லாம் சேந்தனார் மேலே அவ்வளோ ஒரு காய்ப்புணர்ச்சி. அந்த காழ்ப்புணர்ச்சி காரணமாக அரசாங்கத்தில் போய் சொல்லி அரசர் வந்து இவரை கைது பண்ணி வச்சுட்டார். யார் விட்டு சொத்தை யார் அரசர். அப்போ என்ன பண்ணுறாரு, கனவுல போய் சொல்கிறார், அவர் அவருக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் அவரை விடுவிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே விடுவிச்சிடுறாங்க. அப்போ வந்து ராஜாவே ஓடியாந்து பட்டினத்தாரோட காலில் விழுறார். அதுக்கப்புறம் சேந்தனார் என்ன செய்வார், வேலை இல்லை ஒன்றும் இல்லை. அவர் வந்து திருவெண்காடு அருகில் உள்ள நாங்கூர் என்ற ஊரில் வசித்து வர்றார், வாழறார். அங்கே வந்து வாழுங்காலத்தில் என்ன பண்ணுவார், தினம் போய் விறகு வெட்டின்னு வந்து அதை விற்று அதில் வர்ற பணத்தில் ஒரு அடியாருக்கு உணவு கொடுப்பார். அவரால் முடிஞ்சது அதை செய்துன்னு வர்றாரு அந்த தொண்டை. சும்மா இருப்பாரா நம்மால்? உடனே தில்லை நடராஜர் அவரை சோதிக்க விரும்பிட்டார். அன்னைக்குன்னு பார்த்து நல்ல மழை, விறகு விற்கலை. அந்த விறகு எடுத்துக்கின்னு வீட்டுக்கு வந்துட்டார். சரி, ஆகையினால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத எடுத்து மாவை வச்சு ஒரு களியை பண்ணி படைக்கிறார். அந்த களியை பண்ணி படைச்சி யாராவது அடியார் வரமாட்டாங்களா, அவங்களுக்கு இந்த களியாவது கொடுத்துட்டு சாப்பிடலாம். அரிசி மாவு வச்சு களி பண்ணதை வேகவும் வைக்க முடியல, எதுவும் பண்ண முடியல. அவர் களி பண்ணி வச்சுட்டார். அந்த களியை படைய சாப்பாடு போடுறதுக்கு தேடுறாரு. அப்போ ஒரு சிவனடியார் வராரு. வந்து வந்த உடனே அவருக்கு அந்த களியை படைக்கிறாங்க. படைச்ச உடனே அவருக்கு கொடுத்த உடனே அவர் சாப்பிட்டு மிச்சம் மீதி இருக்குதா ஒரு டப்பாவில் போட்டு கொடுங்க, நான் அங்கே போய் சாப்பிடுவேன் அப்படின்றார். ஐயோப்பா என்ன சொல்கிறது, இவருக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. ஒரு பார்சல் கட்டி கொடுத்துட்றாங்க. கொடுத்ததும் இவர் என்ன பண்ணார், சும்மா இருப்பாரா? இவருடைய புகழை உலகமெல்லாம் தெரியப்படுத்தணுமே, தினம் இவர் களி பண்ணி படைச்ச பெருமை தெரியணும் இல்லையா? அதை எடுத்துக்கின்னு போய் எல்லாம் நடையெல்லாம் சிந்திட்டு அவர் வாயெல்லாம் களியோடு நிற்கிறார். இந்த அந்த அந்த பூஜை பண்ணுற அந்தணர்கள்லாம் எல்லாம் நைட்டு எல்லாம் நடையெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் தொடச்சி எல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுட்டு போனவங்க விடிய காலையில் வந்து திறந்தா வாயெல்லாம் களி, படியெல்லாம் களி. ஐயோ என்ன இந்த குற்றம் நேர்ந்துடுச்சே அப்படின்னு சொல்லி அலறி அடிச்சுக்கின்னு மன்னர் வேற வந்துடுவாரேன்னு இவங்க அறக்க பறக்க தவிச்சுக்கின்னு நிற்கிறாங்க. மன்னர் அவங்களாம் சுரங்க பாதையில் வருவாங்க இல்லையா, வந்துட்டாங்க. வந்துட்ட உடனே என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு உடனே அதுக்கு முன்னாடியே இவர் என்ன பண்ணார், சிவபெருமான் மன்னருடைய கனவுல போய் இந்த மாதிரி சேந்தனார்னு ஒருத்தர் அங்கே இருக்கார், அவர் தான் எனக்கு களி பண்ணி படைக்கிறது, அவருக்கு அவருக்கு அவரை கூப்பிடு அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அதை சொன்ன உடனே இவங்க ராஜாவை பார்த்த உடனே அலறி அடிச்சுக்கின்னு, ராஜா எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இது மாதிரி அபச்சாரம் நேர்ந்துடுச்சு, இந்த மாதிரி களியெல்லாம் அவரோட வாயில் இருக்குது, எங்கே என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியல அப்படின்னு உடனே அப்போ சொல்கிறார், சேந்தனார் இங்கே வாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கடைசியில் நிற்கிறாராம். அவரை கூப்பிட்டு அவரை காலில் விழப்பனவரை ரெண்டு பேரும் ஆற தழுவிக்கினாங்களாம். நீங்கள் தான் இறைவனாருக்கு களி படைச்சிங்களாமே அப்படின்னு சொல்லி பெருமை ஆற்றினோன்னே உலகமே அப்படியே அண்ணாந்து பார்க்குறாங்க அவரை. இவர் வீட்டில் போய் களி துண்டு வந்துக்கிறாருப்பா, என்ன மாதிரி ஒன்றும் தெரியாத ஒரு மாதிரி நிற்கிறாரு. சிவபெருமான் வந்து களி சாப்பிட்டு போயிடறாருன்னா ஒன்றுமில்லைனாலும் நம்ம என்ன டமுக்கு அடிப்போம். ஆ எனக்கு நேரடியாக வந்து காட்சி கொடுத்தார். உண்மை நம்ம என்னுடைய அனுபவங்களே நிறைய நான் சொல்லிக்கிட்டு வரேன். நானே இப்படி தற்பெருமை அடிக்கிறேனே. அவர் சிவபெருமானுக்கு களியும் படைச்சி அவர் சாப்பிட்டு மிச்சம் மீதியை கொடு, நான் எடுத்துக்கின்னு போகிறேன், எங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலி அப்படின்னு சொல்லி வாங்கிக்கின்னு வந்தார். அந்த பெருமை யாருக்கு கிடைக்கும்? அருமையாக இந்த சேந்தனாருக்கு அந்த பெருமையெல்லாம் கிடைச்சிது. இவர் களி பண்ணி படைச்ச அந்த நாள் தான் திரு ஆதிரை திருவாதிரை நட்சத்திர தண்ணிக்கு திருவாதிரை நாள். அந்த நாளை சிறப்பாக நாம் களி பண்ணி படைக்கிறோம். இறைவனுக்கு களின்றதுனாலேயே களின்றதுல மகிழ்ச்சின்னு ஒரு இருக்குது. களின்னா சனீஸ்வரன்னு களி புருஷன்னு இருக்குது. ஆகையினால இந்த எந்த விதமான கஷ்டங்களும் இவரை அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் கும்பிட்றதுல நம்மளுக்கு விலகிடும். நல்ல சூழல்கள் வந்து நம்ம வீட்டில் விளையும். எல்லாவித நன்மைகளும் கிடைக்கும். அனைவரும் திருவாதிரை அன்னைக்கு களி பண்ணி படைங்க, பாடுங்க, எம்பெருமான் திருவடியை நினைங்க, ஆருத்ரா தரிசனத்தை காணுங்க. ஓம் நமச்சிவாயம். இப்போ நாம் சேந்தனார் பாடின பாடலை பாடுவோம்.
ஒன்பதாம் திருமுறையிலே
இது ஒன்பதாம் திருமுறை சேந்தனார் அருளிய கோயில் மன்னுக திருப்பல்லாண்டு சிதம்பரத்தில் பாடியிருக்காரு. மன்னுகத்தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாள் உமைக்கோன் அடியோ முக்கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மீன்கள் கொண்டும் கொடுத்தும் குடி குடி ஈசர் ஆட்செய் மின் குழாம் புகுந்து அண்டங்கடந்த பொருள் அளவில்லாதோர் ஆனந்த வெள்ள பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. நிட்டையில்லா உடல் நீ தென்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்தி கென் அகம் நக ஊரும் அமிர்தினுக்கே ஆல நிழற்பட்டனுக்கெத்தனை தன் பார்ப்படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. சொல்லாண்ட சுரு பொருள் சோதித்த தூய்மனத் தொண்டருள்ளி சில்லாண்டின் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே. வில்லாண்டாண்டகன கத்திருள் வில்லாண்டாண்டகனகத்திருள் மேரு விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டென்னும் பதங்கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. புரந்தரன் மாலயன் பூசலிட்டு ஓலமிட்டு இனும் புகழரிதாய் இந்திர இறந்திறந்தழைப்ப என்னுயிராண்ட கோவினுக்கே என் செய்ய வல்லம் என்றும் கரந்தும் கரவாத கற்பனாகிய கற்பகனாகிக் கரையில் கருணை கடல் பரந்தும் நிரந்தும் வரம்பிலா பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே. சேவிக்க வந்த என் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையென கூவிக் கவர்ந்து நெருங்கிக் குழாம் குழாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமார் பாவிக்கும் பாவகத்து அப்புற தானுக்கே அப்புற தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
தனக்கு
சீரும் திருவும் பொலிய சிவலோகநாயகன் சேவடிக்கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கழற உழறி உமை மணவாளனுக்கே ஆட்பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே. சீரும் திருவும் பொலிய சிவலோகநாயகன் சேவடிக்கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கழற உளறி உனை மணவாளனுக்கு ஆட்பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே. சேலும் கயலும் திளைக்கும் கண்ணார் இளங்கொங்கையில் செங்குங்குமம் போலும் பொடியணி மார்பிலங்கும் என்று புண்ணியர் போற்றி செய்ப்ப மாலும் அயனும் அறியா நெறி தந்து வந்தென் மன மனத்தகத்தே பாலும் அமுதும் ஒத்து நின்றானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்குச் சக்கரம் மன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளுக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் மன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு இவ்வாண்ட தாதையை தாளர வீசிய சண்டிக்கு இவ் வண்டத்தோடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதி மணிமுடி தாமும் நாமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசுவை தானுக்கே பரிசுவை தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. குழலொளி யாழொளி கூத்தொளியே தொழி எங்கும் குழாம் பெருகி விழா ஒளி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திரு ஆரூரின் மழவிடையார்க்கு வழி வழியாலாய் மனஞ்செய் குடி பிறந்த பழ அடியாரோடும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடை ஆதிரனால் ஆதிரை நாள் நாராயணனோடு நான்முகனும் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. எந்தை எந்தாய் சுற்றம் முற்றம் எமக்கு அமுதாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியாரடிநாய் செப்புரை அந்தமில் ஆனந்த சேந்தன் எனை புகுந்தாண்டு கொண்டாருயிர் மேல் பந்தம் பிரிய பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே. எந்தாய் எந்த எந்தை எந்தாய் சுற்றம் முற்றும் எமக்கு அமுதாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீர் அடியாரடிநாய் செப்புரை அந்தமில் ஆனந்த சேந்தன் எனை புகுந்தாண்டு கொண்ட ஆருயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம். எதெல்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணணுன்றதுனால தான் அதை ரெண்டு ரெண்டு முறை பாடியிருக்கேன். அருமையான சேந்தனாருடைய வரலாறையும் கேட்டீங்க, அந்த களி பிறந்த கதையும் கேட்டு அவருடைய பாடலை அங்கேருந்து கூப்பிட்டு அவர் பாடினாராம். இந்த பாடலை பாடினாராம். பாடி நம்மளுக்கெல்லாம் அருள் பாலிச்சிருக்கிறார். எங்கள் வீட்டில் வந்து அவர் களி சாப்பிட்டு போன பெருமையை கேளுங்க அப்படின்னு சொல்லி அருமையாக இந்த அடியாரெல்லாம் கூடி நாம் வணங்குவோம் அப்படின்னு சொல்லி திருவாதிரை நாளை ஆருத்ரா தரிசனத்தை பார்க்குறாங்க. இந்த ஆருத்ரா தரிசனத்தை நீங்கள் எல்லாரும் வழிபாடு செஞ்சு நடராஜ பெருமானை தரிசனம் காணுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.